ஓம் ஸ்ரீ பாலசுப்பிரமணியரை போற்றி. Arumuga Siddhar ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். மார்ச் மாத பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த வகையில் இந்த மாதத்திற்கான பலன்களை பொது பலனாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சிம்மம் அப்படின்னா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதுலேயும் ராஜாவாகவே நம்ம தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தலைமை பொறுப்பில் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசி அன்பர்கள். தான் சொல்கிறது தான் சரி, தன்னோட தலைமை ஏற்று தான் எல்லாருமே வந்து செயல்படணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்கள் நம்ம சிம்மராசி அன்பர்கள். தன்னந்தனியாக இருந்தாலுமே ஒரு தைரியம் வீரியம் அப்படிங்கிறது இவங்கள்ட்ட எப்போதுமே இருந்துக்கிட்டு இருக்கோம். எதுலேயும் விடாமுயற்சி எடுப்பாங்க. ஆமாம், எப்பேற்பட்ட இடத்துலையும் தனியாக நின்று ஜெயிக்கக்கூடியவர்கள், வெற்றி பெறக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம சிம்மராசி அன்பர்கள் தான். அப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு மார்ச் மாத பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சிம்ம ராசியை பொறுத்த வகையில் ராசி அதிபதி சூரியன், உலகுக்கே வெளிச்சம் தரக்கூடியவர் சூரியன். அந்த பிரகாசமான சூரியன் இந்த காலகட்டத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழாம் இடமான கும்ப ராசியில் இருக்கிறார். யாரு கூட சேர்ந்திருக்கார்? சனி பகவான் கூட சேர்ந்திருக்கார். ஏழாம் அதிபதி கூட சேர்ந்திருக்கிறார். இரண்டாம் அதிபதி கூடவும் சேர்ந்து ஏழில் இருக்கிறார். இரண்டாம் அதிபதி யாரு அப்படின்னு கேட்டோம்னா புதன் பகவான். அப்ப சூரிய பகவான், புதன் பகவான், சனி பகவான் மூன்று பேரும் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்காங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தொழில் அப்படிங்கிறது கமிஷன் தொழில்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பொருளை வாங்கி விற்கிறது அல்லது ஒரு விஷயத்தை பேசி ரியல் எஸ்டேட் தொழிலில் பேசி விடுறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, அல்லது பார்த்தோம் அப்படின்னா ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சிறப்பான காலகட்டம். அதே போல் சிம்ம ராசி அன்பர்கள் வேலைக்காக போட்டித் தேர்வுகள் எழுதியிருக்கவங்கெல்லாம் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இவங்களுக்கு இன்னமும் கூடுதலாக என்ன மாதிரி விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல், சிம்ம ராசி அப்படின்னாலே அரசியலில் கண்டிப்பாக ஈடுபடக்கூடியவர்கள். அரசியல்வாதிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேர் அதில் பயணம் பண்ணக்கூடியவங்க.
அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பொதுஜன தொடர்பு அப்படிங்கிறது, மக்கள் தொடர்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் இருக்குது. அதே போல் அரசியலில் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, பதவி கிடைக்கிறதுக்கான போட்டிகள் இந்த காலகட்டத்தில் இருக்கும். யார் இந்த பதவிக்கு வர்றது அப்படிங்கிற போட்டியை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்க அவங்களுக்கு இருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சிம்மராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாக திருமணம் நடக்கலை, வரன் தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம் நடக்கிறதுக்கும் வரன் அமைகிறதுக்குமான காலகட்டம் நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அவங்களுக்கு இருக்குது. அவங்களுக்கு வரன் அமையும், குடும்பம் அமையக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான பொருளாதாரம் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களோடு சேர்ந்து கூட்டு தொழில் செய்கிறதும் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். செய்கிற தொழில் அனைத்துமே பிஸ்னஸ், அதாவது கமிஷன் சார்ந்த தொழில்களாக அவர்களுக்கு இந்த தொழில் அமையும். அதன் மூலமாக வருமானம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூன்றாம் அதிபதி அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறில் இருக்கார், செவ்வாய் பகவானோட சேர்ந்து. அதாவது நான்கு பிளஸ் ஒன்பதாம் அதிபதி கூட சேர்ந்து ஆறில் இருக்கார். அப்போ எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொருள் இழப்பு, அதாவது பணம் சார்ந்த விஷயங்களில் இடத்துல போட்டு கொஞ்சம் இடம் கட்டுறது, வீடு கட்டுறதுல கொஞ்சம் விரயமாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இடத்துல அல்லது வீடு கட்டுறதுக்காக முயற்சி செஞ்சதில் கொஞ்சம் விரயமாகக்கூடிய காலகட்டம் இருக்குது. நோய்வாய்ப்படக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம். அதாவது ஏற்கனவே இருக்கிற சிறு சிறு உபாதைகளுக்கு செலவு செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. இவை அனைத்தும் கடன் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நோய், அதாவது ஏற்கனவே இருக்கிற சின்ன சின்ன உபாதைகளுக்கு செலவு செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்குது. அதே போல் மனைவி கூட வாக்குவாதம் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் இளைய சகோதரர்களோடு கூடவும் வாக்குவாதம் இல்லாமல் இணக்கமாக இருக்கிறது நல்லது. பகை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ரொம்ப கவனமாக இருந்துக்கங்க. தொழிலை பொறுத்தவரை கமிஷன் தொழில் செய்யலாம். போட்டித் தேர்வு எழுதுவதற்கு வெற்றி கிடைக்கும். அரசியல் ஆதாயம் உண்டு. அந்த வகையில் நல்லா இருக்குது. எட்டாம் இடத்து ராகு, அவர் பயணத்தால் உங்களுக்கு லாபம் கொடுப்பார். வேற்று மதம் அல்லது நண்பர்கள் தாண்டிய அடுத்த நிலை நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உதவிகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிற இடத்தை விட்டு வெளியூர் போகணும்னு திட்டமிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் போகலாம். அதே போல் மாற்று இடம், ரொம்ப நாளாக தொழில் இந்த இடத்துல ஓடலை, வேறு இடத்த மாற்றி வச்சா ஓடுமா அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மாற்றிக்கலாம். கடையோ வீடோ மாற்றணும், சரியில்லாத ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மாற்றிக்கங்க, உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது அப்படின்னே சொல்லணும். அந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்குது. அடுத்து குழந்தைகள் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னா, குழந்தைகள் பொறுத்த வகையில் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். குழந்தைகளுக்கு தேவையான உதவிகளை நீங்கள் செய்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிக உகந்ததான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. தொழில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, தொழிலை பொறுத்த வகையில் அரசு சார்ந்த விஷயங்களில் கான்ட்ராக்ட் தொழில்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே போல் விவசாயத்துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வெற்றி வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, விவசாய பொருட்கள் உற்பத்தி செய்கிறவங்க, அதை விற்பனை செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் காலகட்டமாக இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு சொல்லணும். சிறு சிறு விஷயங்களில் மட்டும் கவனமாக, குடும்ப உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. உடல்நிலையில் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். அடுத்து இந்த சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. மக நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, மக நட்சத்திரத்தை பொறுத்த லெவலில், அதாவது மக நட்சத்திரக்காரர்களுக்கு வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்கு பலிதம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. இறை வழிபாட்டை அதிகப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது. அதே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒற்றுமை குறைபாடு அப்படிங்கிறது அப்பப்போ வந்து போகும். அதற்கு விநாயகர் வழிபடுறதுனால ஒற்றுமை பலப்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அப்படின்னே சொல்லணும். அடுத்து பூர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, பூர நட்சத்திர அன்பர்கள் ரியல் வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கெல்லாம் லோன் கேட்டிருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் லோன் கிடைக்கும். அதே நேரத்தில் சிறு விரயச்செலவுகளும் உண்டு. அது உடல் உபாதைகளால் விரயச்செலவு இருந்து உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உத்திர நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது? உத்திர நட்சத்திரத்துக்காரர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா அதாவது நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. இடம் விட்டு இடம் போகிறதுனால முன்னேற்றம் உண்டு. கமிஷன் தொழில்களை சிறப்பாக செய்யலாம். அதே போல் கூட்டு தொழில்கள் வெற்றியடையும். விவசாயம் சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்கிறவங்களுக்கு வெற்றியடையும். அது மட்டும் இல்லைங்க, அரசியல்லையும் இவங்க நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டமாகவே இந்த மார்ச் மாதம் அமைகிறது.